அத்தை அத்தை என்ன சீக்கிரம் வாங்க,
ஆ ஆ இந்த வரேன்.
டக்குன்னு நடந்து வாங்க, வேக வேகமா. எனக்கு கொஞ்சம் வேலை இருக்குது வீட்டில்.
ஆ
சாப்பாடு சேர்த்து காய்கறி எல்லாம் எதுவும் இல்லை. போய் டக்குன்னு கடையில் போயிட்டு எல்லா காய்கறியும் வாங்கின்னு வரீங்க. புடிங்க கட்டப்பைய.
ஏம்மா கை காலி எனக்கு தான் நோவுது. வண்டியில் ஒரு ஓட்டம் பண்ணேன்னா நான் பாப்பால வச்சு நான் பார்த்துக்க மாட்டேனா?
எனக்கு வேறு வேலை இல்லையா? நான் செஞ்சு கொட்டுறேன்ல, போய் வாங்கின்னு வாங்க. லேட் பண்ணாதீங்க. ஒரு மணி நேரம் அரை மணி நேரம் ஆளுங்கிறாங்க, பேசின்னு கீசின்னு நின்றுக்கிறதெல்லாம் வேலையெல்லாம் இங்கே தேவையில்ல, சரியா? போய் வாங்க, டக்குன்னு போங்க. நடங்க, வேக வேகமாக நடங்க, எனக்கும் வேலை இருக்குது.
A few moments later.
அத்தை போனவங்க காய்கறி வாங்கின்னு வராங்களா இல்லை அங்கேயே உளுந்துட்டாங்களா என்ன இளவுன்னே தெரியல. நான் போனா போன இடத்துல அப்படியே இருக்கிறது தான். நான் எப்போ சாப்பாடு செய்யறது இல்லை வர்றதா என்ன பண்ணுறதுன்னு ஒன்றும் தெரியல எனக்கு. ச்சே, கா காசை கொடுத்து அனுப்பிச்சதுக்கு எனக்கு இதுதான். நான் எப்போ சாப்பாடு செய்யறது சொல்லு, எப்போதான் வர்றதோ. வாங்க, அங்கேயே நில்லுங்க, அங்கேயே நில்லுங்க. எவ்வளோ நேரம் ஆகுது போய்? நான் உங்களுக்கு என்ன சொன்னேன்,
ஏம்மா நான் அங்கே எப்படி இருந்து வந்தேன்னு உனக்கு தெரியுமா?
எப்படி வந்தேன், நான் என்ன சொன்னேன்? போய் லேட் பண்ணக்கூடாது, சீக்கிரம் வாங்கன்னு தான் நான் சொல்லி அனுப்பணும் உங்களுக்கு.
எனக்கு
ஆ உங்களுக்கு
மயக்கம் வந்து அங்கே சந்தையில் அங்கேயே விழுந்துட்டேன்.
ஆ
கொஞ்ச நேரம் ஒரு பத்து நிமிஷம் உக்காந்து வந்துட்டு அப்புறமா நான் இப்போ காயெல்லாம் வாங்கின்னு நான் வீட்டுக்கு வரேன். நான் என்னால் முடியல. நான் என்ன பண்ணுறது நான் சொல்லு பார்க்கலாம்.
நல்லா சாப்பிட்றீங்கல்ல, அப்புறம் எப்படி மயக்கம் வரும்?
ஆ
ஆ எப்படி வரும் எனக்கு சொல்லுங்க. வாங்கி காசை கொடுத்து அனுப்பிச்சா வாங்கி டக்குன்னு வரலான்றது இல்லை. ஆ ஏதாவது கேட்டால் கண்ணை கசக்கி வேண்டியது. என்ன நான் என்ன பேசட்டும் சொல்லுங்க. ஆ கொடுங்க கட்டப்பைய கொடுங்க. காய்கறி வாங்கினா காய்கறி வாங்க காசு கொடுத்து அனுப்புனா ஸ்நாக்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வரீங்களா? நான் புள்ளிங்களுக்கு கூட வாங்கி கொடுக்குறதில்ல. ஸ்நாக்ஸ் என்னது பன்னு மிக்சரு இதெல்லாம் தேவையா உங்களுக்கு வயசான காலத்துல? எது கேட்டாலும் அழுவு. நான் இன்னும் பேசுறதே இல்லை, வாயை மூடிக்கிறேன். ஆ
நான் என்ன தெருவில் போட்டு வந்தேன்? நான் தின்றதுக்கு தானே ஒரு ரெண்டு பொட்டலம் வாங்கிட்டு வந்தேன். அதுக்கே எனக்கு இப்படி பேசுகிறேன். வீட்டெல்லாம் நான் வேலை செய்யறதுல நான் பண்ணுறது இல்லையா? என்னை ஏன் இப்படி கரிச்சு கொட்டுறேன்?
உங்களுக்கு தேவைன்னா உங்க காசுல வாங்கிக்காங்க, என் காசுல எதுக்கு வாங்குறீங்க? கொடுங்க சில்லறைய.
இந்த மாதிரி எல்லாம் பேசாத.
நான் இப்படிதான் பேசுவேன்.
ஒரு சரி பேசின்னு பேசின்னு இப்படி பண்ணாக்கா நான் எப்படி நான் இங்கே இருக்கிறது சொல்லு பார்க்கலாம். என்ன ஒரு ரெண்டு இது வாங்குறதுக்கு உனக்கு அதுக்குள்ள கண்டுபிடிக்க முடியல.
ஆ இஷ்டமா இருந்தா இருங்க, இல்லை கிளம்பி போயினே இருங்க. நான் இருக்க சொல்றேன் நான் உங்களை. இந்த மாதிரி அழுவு அழுவு.
காலையிலேருந்து கிளம்பி வரைக்கும் கரிச்சி கொட்டுங்கிறேன்.